இங்க இருக்கக்கூடிய ஓட்டெல்லாம் நீ காசு கொடுத்து வாங்கிட்டு போலாம்னு நினைக்கிற கூட்டம்லாம் இது. நீ கனிம வளத்தை கொள்ளடிச்சு வச்சிருப்ப, காத்துல கொள்ளடிச்சு வச்சிருப்ப. இந்த அடுத்தது உங்க அப்பா வரான் அதானி பவர்ல செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நோட்டீஸ் கொடுக்க போறாங்க. எல்லா செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. நேருனுடைய பேரை ஏன் கே நேரு அவருடைய பேரை ஏன் சேர்க்கலன்னு சொல்லிட்டு சிபிஐ இரண்டு முறை சம்மன் அனுப்புது, நோட்டீஸ் அனுப்புது. மானம் உள்ளவர்களா இருந்தா சேர்த்திருக்கணும்ல. மானம் உள்ளவர்கள் ஏன் இந்த வழக்கு மானம் உள்ளவர்களுக்கு ஏன் அவங்க நோட்டீஸ் அனுப்புறாங்க? அதாவது சாட்சியத்தின் அடிப்படையில விசாரிக்கணும்னு கூப்பிட்ட கூப்பிட விட்டவருக்கு தலைவர் தளபதிக்கு நீங்க ஒரு நெரேட்டிவ் செட் பண்றீங்க. டேய் ஆயிரம் கோடி கொள்ள அடிச்சுட்டா வாடா அவன் பேர குற்றவாளி பட்டியல்ல சேர்றான்றதுக்கு இவர்கள் பெரிய மிகப்பெரிய தியாகியை போன்ற ஒரு ஒரு நாடகத்தை அரங்கேற்றிட்டு இருக்கு. இதுவா எல்லா எந்த துறை எடுத்தாலும் எந்த பிரச்சனை எந்த சமூகத்தின் அடிப்படையிலுமே பிரச்சனைகள் இன்னைக்கு ஓயவே இல்லை. அப்ப எதை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? ஒரு வெக்கங்கெட்ட ஒரு அமைச்சர் பேசுறாரு, இன்ப நிதியும் நான் முதலமைச்சர் ஆகிட்டா செத்துருவேன், இன்னைக்கே செத்துற நீயே. இன்ப நிதி முதலமைச்சரா வந்து என்னடா பண்ண போறான்? இந்த கேள்வி எழுப்புதா இல்லையா? நீ இன்னைக்கே செத்துரு. இன்னும் தாத்தன் அப்ப பேரன் கொள்ளு பேரன் வரைக்கும் அப்ப இவங்க எல்லாம் போஸ்டர் ஒட்டிக்கிட்டே இருக்கும், நீ வந்து சொகுசா அனுபவிச்சுக்கிட்டே இருப்ப. அதுல மானம் கெட்டு போய் ஒருத்தர் சொல்றாரு, இன்னைக்கு வந்து பராசக்தியின் மூலியமா இந்தி எதிர்ப்புக்கு வந்துட்டாராம் உதய இன்ப நிதி. உதயநிதி உன்னையே நான் ஒரு போராட்டத்திலையும் பார்த்ததில்லை. உனக்கும் எனக்கும் போட்டி வச்சாலும் வா பக்கத்துல ஒரு மேடையை போடுவோம், இங்கே ராஜகோபால் மாமா செலவு பண்ண சொல்றேன், வா பேசுவா. இல்ல சென்னையில வரியா வா பேசுவா. எதுக்குமே அருகதை இல்லாத ஒரு கூட்டம். அதை கூட்டிக்கிட்டு தமிழ்நாடு முழுக்க நாங்க வரப்போறோன்றது மீண்டும் டூ பாயிண்ட் ஜீரோ, வெறும் ஜீரோ தான். நீங்க டூ பாயிண்ட் எல்லாம் இங்க கிடையாது. தளபதி மட்டும்தான், தலைவர் மட்டும்தான், தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் இந்த தமிழக மக்களினுடைய புறையோடி போன விஷயமா இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு மீனவர் பிரச்சனை. உங்க தளபதி எதுக்கு வந்தாரு? எங்க தளபதி எல்லாத்துக்குமே வந்தாரு. மீனவர் பிரச்சனைக்கு வரலையா? நாகை மீனவர்களுடைய போராட்டத்துக்கு இன்னைக்கு இல்ல, பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி. உதயநிதி நீ எந்த போராட்டத்துக்கு வந்து நின்ன? இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இங்க என்ன தோமையாபுரம், அந்த ஊரு பேரு தோமையாபுரத்துல அந்த ஊரு பேரு தோமையாபுரத்துல அந்த தூண்டில் பாலம் வளைக்கக்கூடியது கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளாக அந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப எட்டு ஆண்டுகளா நீங்க சோத்த திங்கிறீங்களா மண்ணை தின்றீங்களான்றதுதான் எங்களுக்கு சந்தேகமா இருந்துகிட்டு இருக்கு. இந்த நீங்க தீர்மானம் போடலாம், அது எங்க தலைவர் தளபதி தான் பண்ணி தர போறாரு, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனால் இந்த மீனவ மக்கள் உங்களுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள். மீனவ மக்கள் மிகப்பெரிய எழுச்சி மிக்க ஒரு போராட்டத்தை கட்டியமைக்குமானால் எங்கள் பொதுச் செயலாளரும் தலைவர் தளபதியினுடைய உத்தரவோடு ஒட்டுமொத்த தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாடு முழுக்க உங்களுக்காக போராட்டத்தை முன்னெடுக்கும். அதுல வெற்றியும் கொள்ளும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. நீ வா, இன்னைக்கு நீ எந்தெந்த பக்கம் வரியோ அந்தந்த பக்கம் இன்னைக்கு அடிக்கிறதுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் காரன் மட்டும்தான் இன்னைக்கு தயாரா நிக்கிறான். அது செவிலியர்கள் போராட்டமா போய் நிக்கிறான், தூய்மை பணியாளர்கள் போராட்டமா போய் நிக்கிறான், இருக்கக்கூடிய மாணவர்களுடைய பிரச்சனையா போய் நிக்கிறான், ஆசிரியர்கள் பிரச்சனையா போய் நிக்கிறான். சாப்பாடு கூட இல்லாம எல்லாத்தையுமே ஒரு ஒரு பக்கமா அந்த டன்சோன் கேள்விப்பட்டிருக்கீங்களா, ஜொமேட்டோ டன்சோன்னு சொல்லிட்டு. அந்த டன்சோ அப்படின்னா நம்ம வீட்டுல ஒரு பொருள் இருந்ததுன்னா அந்த பொருளை புக் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்க போய் டெலிவரி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி வேலையை தமிழ்நாடு அரசு பண்ணுது. போராட்டம் பண்ணவங்களை கொண்டு போய் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்துல இறக்கி விடுவாங்களாம். அதுக்கப்புறம் நீங்க எந்தெந்த ஊருன்னு கேட்டு தனியா பஸ்ல ஏத்தி அனுப்புவாங்களாம். இதை விட வெக்கங்கெட்ட செயலை வேற எவனா செஞ்சிருப்பானா? போராட்டம் பண்ணக்கூடியவர்களுடைய போராட்டத்தை ஒடுக்குறேன்னா நீ என்ன கம்யூனிசம் பேசுற? நான் தான் ஸ்டாலின். பாதி பேரா பாதி பேரை நீ ஸ்டாலின் வச்சுக்கிட்ட கம்யூனிசவாதி ஆயிட்டியா? காரல் மார்க்ஸ படிச்சு கம்யூனிசத்தை பேசுறியா? லெனினை பத்தி பேசி கம்யூனிசத்தை பேசுறியா? பிடல் காஸ்ட்ரோவை பத்தி பேசி கம்யூனிசத்தை பேசுறியா? சேகுவேராவை பத்தி பேசி கம்யூனிசத்தை பேசுறியா? நீ எந்த புத்தகத்தை படிச்ச கொண்டு வா, நான் படிக்கிறேன். நீ எந்த புத்தகத்தை படிச்ச? நீ யாரு கம்யூனிஸ்ட் சொல்வதற்கு? உங்க பெயர் மட்டும்தான் கம்யூனிசம். நீங்க ஏகாதிபத்தியத்தினுடைய கம்யூனிஸ்டுகளா இருக்கிறீங்க மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களே, புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுக்கு அடிக்கிறதுக்கு தான் அந்த ரஷ்ய மண்ணில் எப்படி கியூபாவுல ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டுச்சோ அதே புரட்சி இன்னைக்கு தமிழகத்திலும் இங்க நடக்குது. அந்த புரட்சியை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடியது எங்கள் அண்ணன் தலைவர் தளபதி தான். இங்க யாரு பிடல் காஸ்ட்ரோவையோ சேகுவேராவையோ காரல் மார்க்ஸையோ பார்த்ததில்லை. ஆனால் படிச்சிருக்கோம், அறிவு இருக்கு. ஒட்டுமொத்த கூட்டத்துக்கும் இன்னைக்கு அரசியல் புரிஞ்சிருக்கின்றத உங்களுக்கு உங்களுக்கு காட்டிட்டோம். அவருக்கு கூடக்கூடிய கூட்டத்துக்கு ஓட்டு இல்ல, அவருக்கு வர கூட்டம் ஓட்டா மாறாது. இதுதான் உங்களை வீட்டுக்கு அனுப்ப போற கூட்டம் மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களே, பாத்துக்கங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேட்டை வைக்கிறதுக்கு தயாரா இருக்கு. இன்னைக்கு நீங்க காக்க மறந்த திட்டங்கள் எத்தனை எத்தனை, இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எத்தனை எத்தனை. மோனோ.